Hello friends, welcome to Daddyson Kitchen. Ramanathapuram மாவட்டம் திரு உத்திரகோசமங்கை என்னும் புண்ணிய ஸ்தலத்திற்கு நேர்கிழக்காக அமைந்துள்ள உப்பானைக்குடி களரியில் அமைந்துள்ள எங்களது குலதெய்வமும் இஷ்ட தெய்வமுமான ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ குருசாமி தெய்வங்களுக்கு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா தான் இந்த விலாகில் நம்ம பார்க்க போகிறோம். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வமாகும். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வேண்டும் வரம் எல்லாம் கிடைக்குமாம். கும்பம் என்ற சொல்லுக்கு நிலை நிறுத்துதல் என்று பொருள். கும்பாபிஷேகம் என்ற சொல்லுக்கு இறை ஆற்றலை கலசத்தின் வழியாக கோவிலில் நிலைநிறுத்துதல் என்பதே சரியான அர்த்தமாகும். இதனால்தான் கோவிலுக்கு சென்றதும் முதலில் கலசங்கள் அமைக்கப்பட்டிருக்கும் கோபுரங்களை வணங்க வேண்டும், பிறகு கொடிமரத்தை வணங்கி கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற வழக்கம் கொண்டு வரப்பட்டது. கும்பாபிஷேகம் என்பது கோவிலை புனரமைப்பது உள்ளிட்ட திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இறை சக்தியை புதுப்பிக்கும் நிகழ்வாகும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்த்தப்படுகிறது. இறை சக்தியை பெறுவதற்கு ஊற்றப்படும் புனித நீரின் சில துளிகள் நம்மீது பட்டாலே புனித நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டால் மூன்று ஜென்மங்களில் செய்த பாவங்கள் போகுமாம்.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் அனைவருக்கும் தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்களோட டேடிசன் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.